எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய கைலாயத்திலே வீற்றிருக்கிற பெருமான் இந்த பூலோகத்திலே அனைவரும் இன்புற வேண்டும் என்பதற்காக பெரும் கருணையினாலே இந்த தலத்திலே உத்வாகநாதர் என்ற பெயரிலேயும் இறைவி கோகிலாம்பாள் என்கின்ற பெயரிலேயும் இங்கே அருள்பாலித்து வருகிறார்கள். இந்த அற்புதமான தலத்திலே இறைவன் பலவிதமான அருள்களை எல்லாம் வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அருளை எல்லாம் பெறுவதற்கு தகுதி இருக்கிறோமா என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து அப்படிப்பட்ட தகுதிகளை நாம் இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய பெருமானை வேண்டி நாம் அந்த அருளை பெறுவதற்கு ஒரு பாத்திரமாக அமைய வேண்டும். இந்த தலமானது ஒரு அற்புதமான தலம். இங்கே உமாதேவி ஒரு முறை கைலாயத்திலே சிவபெருமானை வணங்கி மற்றொரு முறை சிவபெருமானை பூவுலகிலே மணந்து அந்த மணந்து கொள்ள வேண்டும் என்கின்ற தனது விருப்பத்தை தெரிவித்தாள். சிவபெருமானும் கருணை கொண்டு அவ்வாறே வாக்களித்தார் சிவபெருமான். அதன் பின் ஒரு முறை உமாதேவி சிவனிடம் சற்று அலட்சியமாக நடக்க அதனால் சிவபெருமான் சினம் கொண்டு உமாதேவியாரை பூவுலகிலே பசுவாகி வாழ கட்டளையிட்டார். பசு உரு கொண்ட உமாதேவி தன் செயல் நினைந்து வருந்தி சிவனிடம் சாப விமோச்சனம் கேட்க தக்க சமயம் வரும்போது தோன்றி மணம் செய்து கொள்வேன் என்று உமாதேவிக்கு வரமளித்தார். உமாதேவியுடன் திருமகள், கலைமகள், இந்திராணி ஆகியோரும் பசு உரு கொண்டு பூவுலகிலே உலாவி ஆங்காங்கே திரிந்து வந்தார்கள். திருமால் பசு மேய்ப்பவராக உருக்கொண்டு அப்பசுக்களை பராமரித்து வந்தார். அம்பிகை உமாதேவி பொழிந்த பாலால் திருமேனி குளிரப் பெற்ற சிவபெருமான் அம்பிகைக்கு சுய உருவம் கொடுத்து அந்த சுய உருவத்தினாலே திருமணம் புரிந்து கொள்ள சிவபெருமான் தீர்மானித்தார். பரத மகரிஷி நடத்திய யாக வேள்வி குண்டத்தில் சிவபெருமான் தோன்றி பசூரில் இருக்கக்கூடிய உமாதேவிக்கு சுய உருவம் கொடுத்து இத்தலத்திலே திருமணம் புரிந்து கொண்டார் என்று இந்த தலத்தினுடைய வரலாறு கூறுகிறது. சிவபெருமான் உமாதேவி திருமணம் நடைபெற்ற இந்த தலம் திருமணம் சேரி என்று பெயர் பெற்று விளங்குகிறது. இந்த தலத்தினுடைய சிறப்பு, திருமணம் கைகூடாது தடைபட்டு நிற்பவர்கள் திருமணஞ்சேரியில் உள்ள கல்யாண சுந்தரேச பெருமானை வணங்கி மாலை சாற்றி அர்ச்சனையும் செய்து வழிபட்டால் வெகு விரைவிலே திருமணம் ஆகும் என்பது இந்த தலத்தின் மகிமையை மகிமைகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். மேலும் ராகு தோஷம் நிவர்த்திக்கும் இத்தலம் மிக சிறப்புடையதாகவும், ராகு கேது தோஷத்தினாலே பீடிக்கப்பட்டு புத்திர பாக்கியம் கிடைக்காத தம்பதியர் இந்த தலத்தில் உள்ள சப்த சாகர தீர்த்தத்திலே நீராடி இக்கோயில் கொண்டுள்ள ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம், பால் பொங்கல் நைவேத்தியம் செய்து சாப்பிட்டு வந்தால் தனது ராகு தோஷமானது நீங்க பெற்று புத்திர பேறு பெறுவார் என்பது ஒரு அனுபவ உண்மையாகும். திருமண பிரார்த்தனை விபரம் இங்கே திருக்கோயிலே ஆங்காங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலுடைய அமைப்பு பார்க்கின்ற பொழுது கிழக்கு நோக்கி இருக்கும் இவ்வாலயம் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை உடையது. ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே நுழைந்தால் கொடிமர கணபதி காட்சி தருகிறார். அடுத்த முறையே கொடிமரம், பலிபீடம், நந்தி பீடம் ஆகியவை அமைந்துள்ளது. பிறகு மூன்று நிலை இரண்டாவது ராஜகோபுரமானது தாண்டி உள்ளே நுழைந்தவுடன் கருவறையில் கிழக்கு நோக்கி தலத்திலே இறைவன் உத்தரவாகநாதர் அழகுற காட்சி தருகிறார். கருவறையின் முன் மண்டபத்தில் வலதுபுறம் தெற்கு நோக்கியவாறு இந்த தலத்து இறைவி கோகிலாம்பாள் அமர்ந்து அமர்ந்த நிலையிலே திருமண பெண் போன்ற ஒரு அருட்காட்சி தருகிறார்கள். கருவறையின் இரு இடதுபுறம் நிருத்த மண்டபத்திலே இவ்வாலயத்திலே உற்சவமூர்த்தியான கல்யாண சுந்தரர் அம்பிகை கோகிலாம்பாளுடன் கல்யாண கோலத்திலே கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். மற்றும் நடராஜர், சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, ராகு பகவான், துர்க்கை, மகாவிஷ்ணு ஆகியோர் சன்னதிகள் இந்த ஆலயத்திலே இருக்கின்றன. மன்மதன் சிவபெருமான் மீது தன் மலர்கணைகளை தொடுத்து அதனால் அவரது நெற்றிக்கண் தீயினால் எரிந்து சாம்பலானார். அதனால் மனம் நொந்து திருந்தி மன்மதன் சிவபெருமானை துதிக்க சிவபெருமானும் மனமிறங்கி மன்மதன் பேறு பெற வரம் வரமருளியது இந்த தலத்தில்தான் நிகழ்ந்தது. இறைவனின் திருமணத்திற்கு மாலைகளாக மாற்றி வந்த சப்தசாகரங்களும் ஏழு கடல்களும் இங்கேயே தங்கி தீர்த்தமானதாக சொல்லப்படுகிறது. சப்தசாகர தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இந்த தீர்த்தம் கோயிலின் பக்கத்திலேயே உள்ளது. சோழ மன்னன் கண்டராதித்யனின் மனைவியான செம்பியன் மாதேவியால் இந்த ஆலயம் திருப்பணி செய்யப்பட்டு இன்று இந்த ஆலயத்தில் உள்ள கல்வெட்டுகளில் எல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்திலே இன்றைய தினம் இந்த திருமுறை திருத்தல யாத்திரை அடியார்கள் பல தலங்களுக்கு சென்று அருளாளர்கள் நால்வர் பெருமக்கள் எப்படி இந்த ஒவ்வொரு திருக்கோயில்களையும் அந்தந்த திருக்கோயிலினுடைய பதிகத்தை பாடி இறைவனுடைய அருளை பெற்று நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்தார்களோ அந்த நெறியிலே இந்த திருத்தல யாத்திரை அடியார்களும் அந்த நால்வர் பெருமக்கள் அருளி செய்த அந்த பதியங்களை எல்லாம் முறையாக பண்ணாக இசைத்து பாடி நாம் மகிழ்ந்து இறைவனை வணங்கி இறைவன் நமக்கு அருளக்கூடிய வரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது இந்த திருமணஞ்சேரியில் அருளி செய்யப்பட்ட பதிகத்தினை நாம் விண்ணப்பம் செய்து மகிழ்வோமாக. இந்த